தங்கம், அவங்களுக்காக வேண்டி வாழ்ந்து காட்டணும், இவங்களுக்காக வேண்டி வாழ்ந்து காட்டணும்னு நீ என்ன இழந்துக்கிட்டு இருக்க தெரியுமா? யாருக்கோ ஒருத்தருக்காக வேண்டி நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு, யாருக்கோ அப்படிங்கிறது என்னைக்கோ ஒரு நாளைக்கு நம்மளுக்குள்ளே இருந்த ஒரு உறவைத்தான் யாருக்கோன்னு இன்னைக்கு நான் சொல்கிறேன். யாருக்கோ வாழ்ந்து காட்டணும், அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து ஜெயிக்கணும், நல்லது தான். அதுக்காக வேண்டி யாருக்கோ வாழ்ந்து காட்ட இது ஒன்றும் நம்ம வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை கிடையாது. இது வந்து நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம அழகாக வாழ்கிறதுக்கான ஒரு தருணத்தை கடவுள் மனுஷ பிறப்பாக நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இந்த வாழ்க்கையை உன் இஷ்டப்படி உன் இஷ்டப்படி வாழு. பார்க்குறவன் ஆயிரம் பேர் என்னத்தையும் பேசிட்டு போகட்டும், உன் இஷ்டப்படி நீ வாழ்கிறதுக்கான வாழ்க்கையை தான் கடவுள் இந்த ஜென்மத்தில் உனக்கு கொடுத்துருக்கு. யாருக்கோ வாழ்ந்து காட்டணும்னு நீ நினச்சிட்டேன்னா உன்னுடைய ஆசைகளை குழி தோண்டி புதைக்கணும், உனக்குள்ள சந்தோஷத்தை குழி தோண்டி புதைக்கணும். யாருக்கோ வாழ்ந்து காட்டணும்னு நினச்சேன்னா இந்த எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சாதான். யாருக்கோ வாழ்கிறதுக்கான வாழ்க்கையை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கு, நம்மளுக்கான வாழ்க்கையை கடவுள் கொடுத்துருக்கு. இந்த வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போவோம் சாமி. எவனுக்காக வேண்டியும் வாழக்கூடாது, நமக்காக நாம் வாழணும்.